Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுலையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா வீட்டு vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் கேட்குறது அம்மா வீட்டு vlog போடுங்க அப்படின்னு சொல்லி தான். ஸோ நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆஃப்டர்நூன்லேருந்து தான் இன்றைக்கி vlog shoot பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து ஒரு vlog-ஆ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான். இன்றைக்கி லஞ்ச் ப்ரிப்ரேஷன் வந்து Agaroவோட Regal Electric Rice Cookerல தான் வந்து பண்ண போகிறேன். இது வந்து 3 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம low carb rice, conventional rice, porridge, momos, soup இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே இதில் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஒரே இதில் வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பேச்சுலராக இருக்கீங்க, இல்லை ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறீங்க, ஒர்க்குக்கு வெளியே எங்காவது ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு குக்கர் இருந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து தினமும் உங்கள் ரைஸ் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா காம்பேக்டாக இருக்குது. பேச்சுலர்ஸ்க்குலாம் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது கூட என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு steaming basket, measuring cup, spatula, soup ladle, ceramic coated bowl இது எல்லாமே வந்து இது கூடவே வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 600 கிராம்ஸ் வரைக்கும் ரா ரைஸ் வந்து நம்ம குக் பண்ணலாம். இதில் எஸ்எஸ் ஸ்டீமரும் வந்து கூடவே கொடுத்துருக்காங்க. நம்ம எந்தெந்த ஐட்டம்லாம் வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிட்லாமோ அது எல்லாமே வந்து இதில் குக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 ஹார்ஸ்க்கு வந்து ப்ரீசெட் டைமர் இருக்குது. 12 ஹார்ஸ்க்கு வந்து கீப் வார்ம் ஃபங்க்ஷனும் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த டைமுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு ப்ரீஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமுக்கு நம்மளோட ஃபுட்டு வந்து ரெடி ஆயிரும். ஸோ இன்றைக்கி இதில் தான் வந்து நான் வெஜ் புலாவ் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து 2 கப் எடுத்திருக்கேன். வெஜ் புலாவ் வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் கிட்ஸுக்கெலாம். ஏன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து தனித்தனியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு weekly once or 10 days once இந்த மாதிரி ஒன்று செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா வெஜிடபிளும் கொடுத்த மாதிரி இருக்கும். ரைஸ் வந்து நல்லா ஒரு 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு 15 to 20 minutes ஊறினா போதும். நெக்ஸ்ட் வந்து இதில் என்னென்ன வெஜ்ஜீஸ் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் வந்து butter beans, carrot, capsicum, onion, அப்புறம் வந்து பீன்ஸு இதெல்லாமே வந்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஸ்டார்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். இதில் வந்து உங்களுக்கு 4 விதமான ஆப்ஷன் இருக்குது. White rice, brown rice, low carb rice இந்த மாதிரிலாம் இருக்கும். நமக்கு எது வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டார்ட் கொடுத்துட்டு இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ வந்து ஆட் பண்ணுறேன். கீ வந்து லேசாக சூடானதும் தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சீரகம், பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனிஸ் இது மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ தாளிப்பு ஐட்டம் ஆட் பண்ணதுக்கப்புறம் உடச்ச முந்திரி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து நம்ம ஆனியன், கொத்தமல்லி தழை இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து லேசாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சா அதே வந்து வணங்கிக்கும். நம்ம ஒன்று ஒன்றுமே வந்து வெயிட் பண்ணி வதக்க வேண்டியதும் இல்லை. ஜஸ்ட் நான் சும்மா எல்லாம் மிக்ஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். காலிஃப்ளவர் 65 போடுறதுக்காக காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஓப்பன் பண்ணதும் ஆனியன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் அதையும் வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி, பட்டர் பீன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கேரட், பீன்ஸ் அண்ட் கேப்சிகம் இது மூணையும் வந்து ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து லிட்டை வந்து மூடி வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் நேரம் வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ சைடில் வந்து மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு எல்லாம் குடிச்சிட்டு இருந்தோம். காலிஃப்ளவர் 65க்கு வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா தண்ணியை வடித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா போட்டு பரட்டி வச்சோம் அப்படின்னா 65 போடும்போது நல்லா காலிஃப்ளவர் உள்ள கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். சைடில் இந்த மாதிரி உங்களுக்கு விசில் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஸ்டீம் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரைஸுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கப்பில் தான் வந்து நான் ரைஸ் வந்து மெஷர் பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டும் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ ரைஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே டைமில் வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை தண்ணியை வடித்து அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம லாக் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரைஸ் மோடை வந்து நான் கிளிக் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதில் வந்து டைம் வந்து அப்படியே வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி ஸ்டாப் ஆகும்போது நம்ம ரைஸும் வந்து குக் ஆகி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கீப் வார்ம் மோட்லேயே இருக்கும். ஸோ ரைஸ் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து காலிஃப்ளவர் 65 போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் ஊற்றி கடாயில் வச்சுருக்கேன். இப்போ ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. வாவ், எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து ரைஸ் குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நல்லா நீள நீளமாக அரிசியெல்லாம் உடையாமல் நல்லா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சூப்பராக வந்து குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கீப் வார்ம் மோடில் வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அது வந்து ரெடி ஆகும். எல்லா ரைஸுமே வந்து நம்ம இதில் ரெடி பண்ணிக்கலாம். Even chicken biryani, mutton biryani, low carb rice, இல்லை ஏதாவது வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கூட இதில் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். ஸோ மார்னிங் கிட்ஸுக்கெலாம் வந்து நம்ம கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணும்போது இதில் வந்து பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து குக் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் வந்து சர்வ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா சில்லியோ காரமோ எதுவுமே போடாமல் நல்ல ஒரு மைல்டான ஒரு வெஜ் புலாவ் மாதிரி இருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் எங்கள் அம்மா வந்து ரசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒயிட் ரைஸ் ரசம், அதுக்கப்புறம் வந்து வெஜ் புலாவு, காலிஃப்ளவர் 65. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து இதான் பண்ணியிருந்தோம். ஸோ தக்காளி வந்து நல்லா ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ தாளிக்கிறதுக்கு ரசத்துக்கு நுணுக்க வேண்டிய ஐட்டம்லாம் வந்து எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி அம்மியில் வந்து நுணுக்கி அரைச்சி அதுக்கப்புறம் தான் வைப்பாங்க. மிளகு, சீரகம், பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாமே எடுத்து வச்சாச்சு. டெய்லியும் ரசம் வைக்கும்போது மிளகு, சீரகம், மல்லி, கறி லீஃபு, பூண்டு இது எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே அரைச்சி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு சளி, த்ரோட் பெயின் இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா கேட்கும். தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம், வரமிளகா, கறி லீஃப் போட்டுட்டு நம்ம தக்காளி வேக வச்சதை நல்லா கரைச்சி இதில் ஆட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ அம்மியில் நுணுக்குனது எல்லாத்தையுமே வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா நுர கட்டி வர வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. ஃபைனலாக வந்து மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்டில் வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து ரசம் வைப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க கைக்கு வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும் ரசம். ஸோ எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் ரசம் வைப்பாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி வெதருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் 65க்கு வந்து ஆதவன் 65 மசாலா தான் வந்து யூஸ் பண்ணோம். இது வந்து உங்களுக்கு ஸ்பைஸ் லெவல்லேருந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ குயிக்காக நம்ம வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மசாலா தான் ரெடியாக வச்சுப்போம். இது வந்து ஈரோடில் கிடைக்கும். ஸோ அங்கேருந்து வரும்போது பழமுதிர் இந்த மாதிரி ஏதாவது ஷாப்பில் இருக்கும், அங்கே வாங்கிட்டு வந்துடுவோம். எங்கள் சித்தி பொண்ணு நந்தினி தான் வந்து இது ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜெயசுதா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு வேலை பண்ணிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் 65 வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நல்லா இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் போட்டு அதை வடிய வச்சு அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கிட்ஸ் எல்லாமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ ஆதவுக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாருமே வந்து பிளேட்டில் போட்டு வந்து ரவுண்டாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலிஃப்ளவர்லாம் சுட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக வந்து சாப்பாடெலாம் போட்டு காலிஃப்ளவரும் சர்வ் பண்ணிவிட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து உட்காந்து பேசிகிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். லீவ் விட்டாலே வந்து எல்லாத்துக்குமே ஜாலியாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து கசின்ஸு, அம்மா அப்பா வீட்டில் எல்லோரும் ஒன்றா இருக்கிறது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலலாம் வந்து எல்லா லீவ்லையுமே ஈஸியாக வந்து மீட் பண்ண முடியும். பட் இப்போல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கமிட்மெண்ட் இருக்கிறதுனால எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஹாலிடேஸ்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. பட் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கும் போது நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிப்போம். ஒவ்வொரு லீவ்லையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லோரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போம். ஹர்ஷிதாவும் அதுக்கப்புறம் வந்து டியூட்டி போயிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களும் எங்கள் கூட ஜாயின் பண்ணி நாங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஸ்கூல் எப்போ லீவ் விடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆதோ வெயிட் பண்ணுறதை விட நான் வந்து ஜாஸ்தியாக வெயிட் பண்ணுவேன். ஏன்னா ஸ்கூல் லீவ் இருக்கும்போது தான் நம்மளும் ரிலாக்ஸாக வந்து அம்மா வீட்டில் வந்து இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி எப்போல்லாம் வந்து லீவுக்கு வரோமோ அப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் ஜாலியாக பேசிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஈவினிங் அப்பாவுக்கு, தம்பிக்கு, எனக்கு 3 பேர்த்துக்கும் வந்து காஃபி போட்டுட்ருந்தேன். எது இருக்கோ இல்லையோ மேண்டடரியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா morning coffee and evening coffee. அது குடித்தா தான் வந்து டே வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து நம்மளோட ஒர்க்கை வந்து பிரிஸ்காக கன்டினியூ பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் காஃபி டீ குடிக்காமல் இருக்கிறது நல்லது தான். பட் என்னால் வந்து அதை ஸ்கிப் பண்ணவே முடியல. வியானா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாட்டுக்கு அவங்களே வந்து என்டர்டெயின் ஆகிக்குவாங்க. கொஞ்ச நேரம் கிச்சனில், கொஞ்ச நேரம் பெட்ரூமில் இருக்க கபோர்டு, ட்ரா இதெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு விளாட்றது, டம்ளர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் விளாட்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் வந்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்பா, தம்பி, நானும் 3 பேரும் சேர்ந்து காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அம்மா அப்பாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணத்துக்கு வந்து எல்லாம் டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து இந்த வீடியோ போட்டு 2 டேஸ்க்கு அப்புறம் வந்து 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கான ப்ரீ பிளானிங் அண்ட் ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தோம். வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே வந்து லிஸ்ட் போட்டு அதெல்லாம் தம்பி வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டிலேருந்து கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆதோ, வியானாக்கு, எனக்கு எல்லாமே வந்து கொண்டு போகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து எல்லாமே எடுத்து வச்சு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அவுட்ஃபிட் வந்து மொதல் நாள் நைட் வியானாக்கு போட்டு விட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதை வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சேன். வியானாக்கு வேணுங்கிறதெல்லாம் டயப்பர் பேக்கில் பேக் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு எனக்கும் ஆதோக்கும் வேணுங்கிறத இந்த பேக்கில் பேக் பண்ணி வச்சேன். ஸோ ஆதோக்கு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வேணுங்கிறத எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஷேப் வேறு, அதுக்கப்புறம் மொதல் நாள் கட்டுறதுக்கு சாரீ, சில்க் சாரீ இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த தாம்பூலம் பை தான் வந்து அடிச்சிருந்தோம் வந்தவங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குறதுக்கு. ரிட்டன் கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் பண்ணும்போதே கொடுத்து இன்வைட் பண்ணிட்டோம். குக்கர் தான் வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தோம். இது எல்லாமே வந்து நாளைக்கு மண்டபத்துக்கு கொண்டு போகிற திங்ஸு அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக கலெக்ட் பண்ணி எல்லாமே எடுத்து ஒரு சைடாக வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் எது விட்டுருக்கு, எது கொண்டு போகணும்னு நம்ம அடுத்தடுத்து ஆட் பண்ணி எல்லாம் செக் பண்ணி கொண்டு போய்க்கலாம். ஸோ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு, கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து மருதாணி வச்சு விட்டுட்டு இருந்தேன். என்னதான் கோன் இதெல்லாம் இருந்தாலுமே நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து அழகாக 2 கையிலையுமே வந்து மருதாணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து மேக்கப் வந்து பழனி மாஸ் மேக் ஓவர் அங்காளக்கா தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்டையும் வந்து எந்த மாதிரியான மேக்கப் லுக் வேணும், அதுக்கப்புறம் எந்த மாதிரி வந்து ஹேர் டூலாம் பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் வந்து போயிட்டு அது எல்லாமே வந்து பேசிட்டு அப்படியே வந்து மருதாணிலாம் வச்சு விட்டுட்டு இருந்தோம்.
நம்ம ட்ரெஸ்ஸஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து மேக்கப்புக்கு ரெடி பண்ணுறது, அப்புறம் ப்ளவுஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது தான் ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் மூடுக்கு எல்லாருமே வந்து வந்துட்டோம். ஸோ எல்லாருமே வரிசையாக வந்து மருதாணி வச்சுட்டு இருந்தோம். வியானாவும் வந்து அழகாக கை காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ வியானாக்கும் வந்து க்யூட்டாக வந்து மருதாணி வச்சு விட்டாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து மருதாணி எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி வியானா கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மொபைலில் ரைம்ஸ் போட்டு கொடுத்து அப்படியே வச்சங்காட்டி ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. ஃபங்க்ஷனோட vlogs, ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள் vlog அது எல்லாமே வந்து அடுத்தடுத்து வரும். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.